Saroja சமையலில் நாட்டுக்கோழி கறி சாப்ஸ் எப்படி பண்ணணுங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ கறியை வந்து ஒரு அரை கிலோ நாட்டுக்கோழி கறி அதை நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கறியை வந்து நம்ம குக்கரில் போடுறோம். குக்கரில் போட்டாச்சு. அதில் கொஞ்சம் மிளகு பொடி மிளகு பொடி போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு, நமக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அப்புறம் இதில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றியாச்சு. ஸ்டவ்வை ஸ்டார்ட் பண்ணி மூடியாச்சு. இனிமேல் இதில் அஞ்சு விசில் வரணும். அஞ்சு விசில் வந்தவுடனே நம்ம இறக்கிடலாம். அரைக்கக்கூடிய பொருட்கள் என்னென்னா, ஒரு பத்து பதினஞ்சு பொடி வெங்காயம், ஒரு தக்காளி பழம், ஒரு பெரிய தக்காளி பழம் ஒன்று வெட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் கறி மசால் பட்டை சிறிதளவு, வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சாறு அரிசி வெள்ளைப்பூடு அரிசி, அதுக்கப்புறம் கிராம்பு, ஏலக்காய் ஏலக்காய் ஒரு ஆறு, கிராம்பு ஒரு ஏழு அப்படி போட்டு வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் இனிமேல் சேர்த்து மிக்சியில் அரைக்கணும். இஞ்சி வெள்ளைப்பூடும் போட்டிருக்கேன். இஞ்சி கொஞ்சம் ஒரு இஞ்சி சிறிதளவு வெள்ளைப்பூடும் போட்டு வச்சுருக்கிறேன். இனிமேல் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைக்கணும். விசில் போனோடனே நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வெந்துட்டுது. இனிமேல் நம்ம இதை ஒரு தட்டில் எடுத்து மசாலா எல்லாம் சே சேர்க்கணும். ஒரு பாத்திரத்தில் எடுத்து மசாலா எல்லாம் சேர்ப்போம். அரைச்சோம்லாம் தக்காளி பழம், வெங்காயம், சீரகம் எல்லாம் அரைச்சோம்ல அந்த மசாலா. நம்ம வத்தல் பொடி ஒரு டே ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி சிறிதளவு, ஒரு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, இதையும் சேர்க்கணும். இதில் சேர்த்தாச்சு. இனிமேல் நம்ம இதை நல்லா கிண்டணும். அப்படியே இதில் வச்சு நல்லா கிண்டணும். அப்போ கிண்டும் போதே நம்ம உப்பு சரியானு கொஞ்சம் பார்த்துக்கலாம். அதை லேசாக உப்பு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கனால அதில் உப்பு எப்படி இருக்குன்னு தெரியாது. உப்பு சரியாக இருந்தால் போட வேண்டாம், சரியாக இல்லைன்னா கட்டாயம் போடணும். இப்படியே விரவி வச்சு விரவி அப்படி கொஞ்ச நேரம் வைங்க. கொஞ்ச நேரம் அப்படியே விரவி நல்லா அந்த மசாலா எல்லாம் சேரட்டும். உப்பெல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுருங்க.
எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கு. நல்லெண்ணெய் நல்லா காய்ஞ்ச உடனே நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போடணும். அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, புதினா இலை, மல்லி இலை போடணும். அடுப்பில் எண்ணெயை பாத்திரத்தில் ஊற்றுவோம்ல, ஊற்றின உடனே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, புதினா இலை எல்லாத்தையும் அதில் போடணும். கடுகு உளுந்தம் பருப்பு போடலாம். இனிமேல் நம்ம வெங்காயம் கருவேப்பிலை போட்டுருவோம். இது நல்லா நம்ம நல்லா வேகணும். வெங்காயம் இதில் வந்து நல்லா வேகணும், கொஞ்சம் வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம மசால் தடவி வச்சுருக்கிற அந்த கறியை அதில் போடணும். வெங்காயம் நல்லா நிறம் மாறிட்டு வெங்காயம் நல்லா நிறம் மாறி வந்துடுச்சு. இனிமேல் நம்ம தடவி வச்சுருக்க கறி மசாலா தடவி வச்சுருக்கோம்ல கறியில், அது அப்படியே நல்லா கொட்டிடணும். கறி வேக போட்டோம்னா குக்கரில் அந்த தண்ணியை அதில் ஊற்றிடணும். அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை அதில் ஊற்றிடணும். ஊற்றி நம்ம இனிமேல் இதை வற்ற வைக்கணும். கொஞ்சம் வற்ற வைக்கணும். வற்ற வச்சுட்டு இறக்கணும். பாருங்க, நல்லா மூடி வச்சாச்சு. இனிமேல் இதை நல்லா அது கொதித்து நல்லா வற்றும். வற்றின உடனே நம்ம இறக்கிடலாம். இதை அது வரை மூடி வைக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா கொதித்து வற்ற ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி சரோஜா சமையலில் சுவையான நாட்டுக்கோழி சாப்ஸ் ரெடி ஆகிட்டு. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரோஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.